கேட்குறாங்க, jayalalitha ஊழல் இதில் வந்து வழக்கில் தண்டனை வாங்கினவங்க அவங்க இதை வச்சுருக்கீங்களேன்னு. இந்த திமுகவை சேர்ந்தவங்க இதுதான் பொழப்பு. என்னமோ உலகமாக யோகியர்கள் மாதிரி jayalalithaவை ஊழல் வழக்கில் கைது. உங்கள் ஆட்சியில் இருக்கிற மந்திரி பூரா ஒவ்வொருத்தரும் ஊழல் வழக்கு ஈடின்னு மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை விட ஊழல் பண்ணிட்டாரா jayalalitha? அவருக்கு 63 கோடின்னு போட்டீங்க. 63 கோடின்னு போட்டு என்னத்தை இது பண்ணீங்க? அவர் எந்த சொத்தை வாங்கினாருன்னு நிரூபிச்சிங்க. சசிகலா மாதிரி இருந்த சொத்து தான் நிரூபணமாகினது. jayalalitha அவர்கள் மேலே இருந்த சொத்து வந்து எதுவும் நிரூபணமாச்சா? அவருக்கு சொத்தே வந்து அவங்க லிஸ்ட்டு சொத்தே இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. அந்த குன்கா கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டில் போய் பாருங்கள். 1000 சொல்கிற பக்கம் அது. அதில் உங்கள் பேரில் என்ன சொத்து இருக்குன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் என்ன யோகியர்களா? லட்சக்கணக்கான கோடியை வெளிநாடுகளில் முதலீடு பண்ணிட்டு jayalalithaனா ஊழல் ஊழல்னாங்க. உண்மையிலே என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்சிடெண்ட்டு இப்போ இவங்கெல்லாம் திமுக அறக்கட்டளைன்னா ஆயிரக்கணக்கான கோடி வச்சுருக்காங்க. அந்த அறக்கட்டளையில் யார் மெம்பரு? கருணாநிதி அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் தான் அதில் மெம்பரு. வெளியாளுங்க மெம்பராக இருக்க முடியாது. துரைமுருகனை மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் அவங்க மெம்பரு. மு க அழகிரிக்கும் உங்களுக்கு ஏன் தகராறு வந்தது? அறக்கட்டளையில் என்னைய போடு, இல்லைன்னா என் பையனை போடுன்னு தான் அவர் கேட்டார். ஆக திமுக அறக்கட்டளை அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க.